உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் 5 ரூபாய் இருந்தால் போதும் உங்களின் கடன் பிரச்சனையை காணாமல் போக வைக்கலாம். 5 ரூபாயை வைத்து என்ன பண்ணணும் வாங்க பார்க்கலாம். கடன் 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 இன்னைக்கு பல பேருடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான பொருளா மாறிடுச்சு. கடன் இல்லாம நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்றவங்க எண்ணிக்கை விட கடனாலதான் கடனோடையே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த கடன் அப்படின்றது ஒருத்தவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம எல்லாருமே ஒரு சூழ்நிலை இருக்கும். கடன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம பணம் வாங்கிறோம், அந்த பணத்தை சரியான நேரத்துல திரும்ப செலுத்த முடியாம வட்டிக்கு மேல வட்டி போட்டு அந்த கடன் திரும்ப திரும்ப நமக்கு பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கடன் வர்றதுக்கு பல விதமான காரணங்கள் இருக்குங்க. அதுலயும் குறிப்பா ஒருத்தவங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய அந்த கிரக நிலைகள், ஜோதிட ரீதியாக நடக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்தும் இந்த கடன் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு நீங்க வேணும் அப்படின்னா மகாலட்சுமி அருள் நமக்கு பரிபூர்ணமாக வேணும். இப்ப மகாலட்சுமி அருள் வேணும் அப்படின்னா நமக்கு சில விஷயங்களை நம்ம பின்பற்றணும். மகாலட்சுமி வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு பண பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பரிகாரம் பண்றதுக்கு புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண் பானை சின்ன சைஸ்ல கூட நீங்க வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள் பன்னீர்ல குளிச்சுட்டு நல்லா குங்குமம், மஞ்சள் குங்குமம் வந்து போட்டு நீங்க அதை வச்சுக்கோங்க. இந்த மண் பானையை உங்க பூஜை ரூம்ல அப்படியே வச்சிடுங்க. இப்ப வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிரஹோரை நேரம் 6 to 7 இந்த நேரத்துக்குள்ள கடைக்கு போய் ஒரு கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வாங்க. இப்ப அந்த கல்லுப்பை பிரிச்சு அந்த மண் பானையில நம்ம பொட்டு வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதுல கோபுரம் மாதிரி நிரப்பி வச்சுக்கோங்க. இப்ப அந்த கல் உப்புக்குள்ள ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நம்ம பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மகாலட்சுமியை மனசார வேண்டிட்டு என் கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு அந்த பணத்தை வந்து நாணயத்தை அதுக்குள்ள நீங்க வைங்க. இப்படி ஒரு 18 வாரம் வெள்ளிக்கிழமை 6 to 7 இந்த டைம்குள்ள நீங்க வந்து பணத்தை உள்ள வச்சுட்டே வரணும். இந்த மாதிரி நீங்க வைக்கும் போது அந்த 5 ரூபாய் நாணயங்கள் 18 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நாணயங்கள் எல்லாம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை நல்லா திரும்பி பன்னீர்லேயோ பால்லையோ நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா காயின்ஸையும் ஒரு மூட்டை மாதிரி கட்டி பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய குலதெய்வத்துடைய படம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த படத்துக்கு கீழே வச்சு நீங்க எப்போ உங்க குலதெய்வ கோயிலுக்கு போறீங்களோ அப்ப அந்த பணத்தை அந்த உண்டியல்ல நீங்க சேர்க்கணும். இப்படி செய்யும் போது உங்க குலதெய்வத்துடைய அருளும் மகாலட்சுமியுடைய அருளும் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய பண பிரச்சனை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.